வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
சென்னை விமான நிலையத்தில் பிடிபட்ட ரூபாய் இரண்டு கோடி மதிப்பிலான போதைப்பொருள் விவகாரத்தில் புதுச்சேரி நபரின் விலாசம் உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளதால் உடனடியாக அந்த நபர் யார் என விசாரணை நடத்தி கைது செய்ய வேண்டும் என்று முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தியுள்ளார். ஜிப்மரில் உள்ள ஜூனியர் ரெசிஸ்டன்ட் மாணவர்களில் சிலர் தாங்கள் துன்புறுத்தப்படுவதாக எழுப்பிய புகார் தொடர்பாக புதுச்சேரி அரசு மற்றும் ஜிப்மர் அதிகாரிகளுக்கு தேசிய பட்டியல் சாதிகள் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. புதுச்சேரியில் இரவு நேரங்களில் அறிவிக்கப்படாத மின்தடையால் பொதுமக்கள் அவதிப்பட்டு வருகின்றனர். புதுச்சேரியில் கடந்த ஒரு மாதமாக இரவில் திடீர் திடீரென மின்சாரம் தடைப்பட்டு வருகிறது.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
சென்னை விமான நிலையத்தில் பிடிபட்ட ரூபாய் இரண்டு கோடி மதிப்பிலான போதைப்பொருள் விவகாரத்தில் புதுச்சேரி நபரின் விலாசம் உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளதால் உடனடியாக அந்த நபர் யார் என விசாரணை நடத்தி கைது செய்ய வேண்டும் என்று முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரியில் நகர மற்றும் கிராம பகுதிகளில் உள்ள சிறிய கடைகளில் ஹேண்ட்ஸ் கூலி போன்ற போதைப் பொருட்கள் விற்பனை செய்யப்படுவதாக புகார்கள் வந்த நிலையில் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் அவர்கள் ஹேண்ட்ஸ் கூலிப் உள்ளிட்ட போதைப் பொருட்களுடன் சென்று முதலமைச்சர் ரங்கசாமியிடம் புகார் அளித்தார். அப்போது பள்ளி கல்லூரி மாணவர்களை குறிவைத்து கல்வி நிறுவன வளாகங்களுக்கு அருகே சிறிய கடைகளில் இதனை விற்பதாகவும் அங்கிருந்து வாங்கியதாக ஆதாரத்துடன் புகார் அளித்தார். இதனை பார்வையிட்ட முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் இதன் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அன்பழகன் அவர்கள் சுற்றுலா பயணிகளை குறிவைத்து போதை கும்பல் தற்போது மாணவர்களை குறிவைத்துள்ளதாகவும் இளைஞர்களை சீரழிக்கும் போதைப் பொருட்களை ஒழிக்க அரசு இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். மேலும் சென்னை விமான நிலையத்தில் இரண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்கள் சிக்கியுள்ளதாகவும் அதில் அனுப்புனர் விலாசம் புதுச்சேரியில் இருப்பதால் அரசு உடனடியாக விசாரணை நடத்தி குற்றவாளியை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்றும் அவர் கூறினார். அரசு உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் மக்களை திரட்டி அதிமுக சார்பில் தொடர் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஜிப்மரில் உள்ள ஜூனியர் ரெசிஸ்டன்ட் மாணவர்களில் சிலர் தாங்கள் துன்புறுத்தப்படுவதாக எழுப்பிய புகார் தொடர்பாக புதுச்சேரி அரசு மற்றும் ஜிப்மர் அதிகாரிகளுக்கு தேசிய பட்டியல் சாதிகள் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. ஜிப்மர் ஜூனியர் ரெசிஸ்டன்ட் மாணவர்கள் சிலர் தங்களது மூன்றாம் ஆண்டு முதல் நிலை படிப்பின் பொழுது சாதி ரீதியிலான பாகுபாடு, உடல் ரீதியான தீங்கு உள்ளிட்ட துன்புறுத்தலுக்கு ஆளானதாக டீனிடம் புகார் தெரிவித்தனர்.
எம்டி பொது மருத்துவ தேர்வில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று டிசம்பரில் வெளியிட்ட முடிவுகளில் நடைமுறை தேர்வில் வேண்டுமென்றே தோல்வி அடையும் வகையில் பாரபட்சமாக இருந்ததாகவும் அவர்கள் குற்றச்சாட்டை முன்வைத்தனர். இந்நிலையில் மாணவர்களின் இந்த புகார்கள் தொடர்பாக விசாரணை நடத்த இருப்பதாக கடந்த வாரம் என்சிஎஸ்சி தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் மாணவர்கள் எழுப்பிய இந்த புகார்கள் தொடர்பாக உரிய விளக்கம் அளிக்க புதுச்சேரி அரசு தலைமை செயலர், காவல்துறை இயக்குநர் ஜெனரல், முதுநிலை காவல் கண்காணிப்பாளர், ஜிப்மர் இயக்குநர் ஆகியோருக்கு என்சிஎஸ்சி தற்போது நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. புதுச்சேரியில் இரவு நேரங்களில் அறிவிக்கப்படாத மின்தடையால் பொதுமக்கள் அவதிப்பட்டு வருகின்றனர். புதுச்சேரியில் கடந்த ஒரு மாதமாக இரவில் திடீர் திடீரென மின்சாரம் தடைப்பட்டு வருகிறது. மின்தடையானது இரவு பத்து மணிக்கு மேல் ஆரம்பித்து அதிகாலை ஐந்து மணி வரையிலும் விட்டு விட்டு தொடர்வதாக பொதுமக்கள் கூறுகின்றனர். முதலியார்பேட்டை, கதிர்காமம் மற்றும் ஊரக பகுதிகளில் மின்தடை ஏற்படுவது வழக்கமாக உள்ளது. இதனால் இரவு நேரங்களில் பொதுமக்கள் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இதுகுறித்து மின்துறை அதிகாரிகள் தெரிவிக்கையில், மழை, காற்று போன்ற நேரங்களில் பாதுகாப்பிற்காக அவ்வப்போது மின்சாரம் துண்டிக்கப்படும் என்றும், புதுச்சேரியில் பராமரிப்பு போன்றவற்றால் மின்தடை ஏற்படுகிறதே தவிர தொடர்ந்து மின் விநியோகம் வழங்கப்பட்டு வருவதாகவும் கூறுகின்றனர். புதுச்சேரியில் உயிரிழந்த செல்லநாய் ரேம்போவிற்கு கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் ஒட்டி உடலை சவப்பெட்டியில் வைத்து வீட்டிற்குள்ளேயே அடக்கம் செய்த சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி கதிர்காமத்தை சார்ந்தவர் மதி. இவர் கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு சிறிய அளவில் நாய்க்குட்டி ஒன்றை ஆசையாக வாங்கி அதற்கு ரேம்போ என்று பெயர் வைத்து செல்லமாக வளர்த்து வந்தார். ரேம்போவை தனது குடும்பத்தில் ஒருவராக பார்த்து வளர்த்து வந்த மதி ரேம்போவிற்கு என்னென்ன உணவுகள் வேண்டுமோ அவையெல்லாம் தேடி தேடி வாங்கி வைத்து வளர்த்து வந்தார். இந்நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு உடல் நலம் பாதிக்கப்பட்ட ரேம்போ நேற்று திடீரென உயிரிழந்தது. ரேம்போவின் மறைவை மதியின் குடும்பத்தாரால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் கடுமையான சோகத்திற்கு மன வருத்தத்திற்கும் தள்ளப்பட்டனர். மேலும் தனது செல்லப்பிராணி ரேம்போ இறந்ததை ஊர் முழுக்க தெரியப்படுத்த வேண்டுமென்று கண்ணீர் அஞ்சலி போஸ்டரை புதுச்சேரி முழுவதும் ஒட்டினர். அது மட்டுமல்லாமல் மேலும் தனது குடும்பத்தில் ஒருவர் இறந்துவிட்டால் என்ன சடங்குகள் செய்வோமோ அதை போன்றே வீட்டின் முன்பு பந்தல் அமைத்து சவப்பெட்டியில் ரேம்போவின் உடலை வைத்து உறவினர்களுக்கு சொல்லி அனுப்பினர். உறவினர்களும் மாலையுடன் வந்து ரேம்போவின் உடலுக்கு மாலை அணிவித்து கண்ணீர் அஞ்சலியும் செலுத்தினார்கள். இதனையடுத்து ஒருவர் இறந்துவிட்டால் அவருக்கு என்னென்ன சடங்குகள் செய்ய வேண்டுமோ அதை போன்று புரோகிதர் வைத்து ரேம்போவிற்கு அனைத்து சடங்குகளையும் செய்து தனது வீட்டுக்குள்ளேயே அடக்கம் செய்தார். இந்த வீடியோ இப்போது சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது.
புதுச்சேரியில் உள்ள அனைத்து மருத்துவக் கல்லூரி வாசல்களிலும் கஞ்சா விற்பனை நடைபெறுவதாகவும் குப்பையே வாராமல் பில்லை அனுப்பினால் எப்படி ஒப்புதல் அளிப்பது என்று ஆளுநர் சி வி ராதாகிருஷ்ணன் அவர்கள் பேசியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மத்திய அரசு கொண்டு வந்துள்ள புதிய குற்றவியல் மற்றும் தண்டனை சட்டங்கள் குறித்த காவல்துறை மற்றும் சட்டத்துறை அதிகாரிகளுக்கான இரண்டு நாள் பயிற்சி முகாம் துவக்க விழா இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி அரங்கத்தில் இன்று நடைபெற்றது. இதனை ஆளுநர் சி வி ராதாகிருஷ்ணன் அவர்கள் தொடங்கி வைத்து பேசுகையில், ஒரே நாடு ஒரே தேர்தல் என்றால் ஒரு சிலர் கூப்பாடு போடுவதாகவும், ஐந்து ஆண்டிற்கு ஒருமுறை தேர்தல் இருந்ததால்தான் நான்கரை ஆண்டுகளில் வளர்ச்சிக்கான வேலைகள் மட்டும் நடைபெறும் என்றும் தெரிவித்தார். புதுச்சேரியில் உள்ள அனைத்து மருத்துவர் கல்லூரி வாசல்களில் கஞ்சா விற்பனை நடைபெறுவதாகவும் இளம் மருத்துவர்கள் அதிகமாக கஞ்சா பயன்படுத்துவதாகவும் தெரிவித்தார். புதுச்சேரி மாநிலத்தில் குப்பையை வாராமல் பில்லை அனுப்புவதாகவும் அதற்கு எப்படி ஒப்புதல் தர முடியும் என்றும் கேள்வி எழுப்பினார். இந்நிகழ்ச்சியில் தலைமை செயலர் சரத் சௌகான், சட்டத்துறை செயலர் சத்தியமூர்த்தி, டிஜிபி ஸ்ரீனிவாஸ் உட்பட காவல்துறை அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். மணக்குள விநாயகர் எம்ஐடி கல்லூரியில் நடைபெற்ற வேலைவாய்ப்பு முகாமில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்களுக்கு சர்வதேச மனித வளத்துறை தலைவர் லக்ஷ்மணன் பிரகாஷ் பணி நியமன ஆணைகளை வழங்கினார். Puduvai Kalithiirthal Kuppam Manakula Vinayagar institute of technology கல்லூரியில் வேலைவாய்ப்பு முகாம் மற்றும் விருது வழங்கும் விழா நடைபெற்றது. மணக்குள விநாயகர் கல்வி குழும தலைவர் தனசேகரன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் செயலாளர் டாக்டர் நாராயணசுவாமி கேசவன் முன்னிலை வகித்தார். இந்நிகழ்ச்சியில் சர்வதேச மனிதவளத்துறை தலைவர் லக்ஷ்மணன் பிரகாஷ் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு வேலைவாய்ப்பு பெற்ற மாணவர்களுக்கு பணி நியமன ஆணை மற்றும் கல்வி சாதனை புரிந்த பேராசிரியர் மற்றும் மாணவர்களுக்கு விருது மற்றும் பரிசுகளை வழங்கி கௌரவித்தார். இந்நிகழ்ச்சியில் மணக்குள விநாயகர் கல்வி குழும பொருளாளர் ராஜராஜன், கல்லூரியின் முதல்வர் முனைவர் மலர்கண்ணன் மற்றும் மனிதவளத்துறை அதிகாரிகள் ராஜலட்சுமி, விமல் கலந்து கொண்டனர். மேலும் வேலைவாய்ப்புத்துறை அதிகாரி ஜெயக்குமார், மேலாண்மை துறை பேராசிரியர் முனைவர் வைத்தீஸ்வரன், மணக்குள விநாயகர் மருத்துவக் கல்லூரி இயக்குனர் டாக்டர் ராஜகோவிந்தன் உட்பட அனைத்து துறை தலைவர்கள், பேராசிரியர்கள் மற்றும் வேலைவாய்ப்பு ஒருங்கிணைப்பாளர்களும் கலந்து கொண்டனர்.
உலக உயர் இரத்த அழுத்த தினம் பதினேழு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. புதுச்சேரி அரசு நலவழித்துறை தவளக்குப்பம் ஆரம்ப சுகாதார நிலையத்தின் சார்பாக உலக உயர் இரத்த அழுத்த தினம், அதாவது ஆங்கிலத்தில் ஹைப்பர் டென்ஷன் டே என்று கூறப்படுகிறது. இந்நிகழ்வு இன்று கடைபிடிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கவுன்சிலர் ஹரிதாஸ் அனைவரையும் வரவேற்றார். சுகாதார உதவி ஆய்வாளர்கள் ஜவஹர், இளஞ்செழியன், கிராமப்புற செவிலியர்கள் கலாவதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிலையத்தின் மருத்துவ அதிகாரி மருத்துவர்கள் பாலசுப்ரமணியன், அஸ்மா ஆகியோர் தலைமை தாங்கி பேசுகையில், உயர் இரத்த அழுத்தம் விழிப்புணர்வை ஏற்படுத்த ஒவ்வொரு ஆண்டும் உலக உயர் இரத்த அழுத்த தினம் கடைபிடிக்கப்படுகிறது. உலக சுகாதார அமைப்பின் டபிள்யூ ஹெச் ஓ கூற்றுப்படி உயர் இரத்த அழுத்தம் உள்ள பெரியவர்களில் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு சதவீதம் பேர் தங்கள் நிலையை பற்றி அறிந்திருக்கவில்லை என்று குறிப்பிட்டார். எனவே உலகளவில் இந்த நிலை பற்றிய விழிப்புணர்வை பரப்புவது முக்கியம் என்று கூறிய அவர், மேலும் இந்நிலையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவளிக்கும் அதே வேளையில் பிரச்சினைக்கு தீர்வு காணும் தினம் அனுசரிக்கப்படுவதாகவும் கூறினார். இந்த ஆண்டின் கருப்பொருளான உங்கள் இரத்த அழுத்தத்தை துல்லியமாக அளவிடவும் அது நீண்ட காலம் வாழவும் கருத்தை உள்ளடக்கி விளக்க உரையாற்றினார். சுகாதார உதவி ஆய்வாளர் ஜவஹர் கூறுகையில், ஒருவருக்கு உயர் இரத்த அழுத்தம் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டால் வாழ்நாள் முழுவதும் மாத்திரை சாப்பிடுவது அவசியமாகலாம். ஆயினும் அதுபோன்ற சமயங்களில் மருத்துவரின் ஆலோசனையின்றி மாத்திரைகளை மாற்றக்கூடாது. உயர் இரத்த அழுத்தத்தினை இயற்கை முறையில் குறைக்கலாம். அதிக பழம், காய்கறி, கொழுப்பு நீக்கிய பால் உணவுகள் நன்கு உதவும். கொழுப்பு நிறைந்த உணவுகளை அடியோடு தவிர்த்திட வேண்டும். முழு தானிய உணவு, மீன், கொட்டை வகைகள் இயற்கை வழியில் இரத்த அழுத்தத்தினை குறைக்க உதவும். அதிக மாமிச உணவு, இனிப்பு உணவு இவற்றினை தவிர்க்கவும். உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி பழக்கம் வயதுக்கேற்ப அவசியம். மூச்சு பயிற்சி, அதாவது பிராணாயாமா, வெகுவாக உயர் இரத்த அழுத்தத்தினை குறைக்க உதவுகின்றது. இவ்வாறாக அவர் விரிவாக எடுத்து கூறினார். நிகழ்ச்சியின் முடிவில் மருந்தாளுநர் சண்முகவேலன் நன்றி உரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றார்கள். லெனின் வீதியில் ஆமை வேகத்தில் நடக்கும் சாலை கழிவுநீர் மேம்பாட்டு பணிகளால் வியாபாரிகள், பொதுமக்கள் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். நெல்லித்தோப்பு தொகுதிக்குட்பட்ட லெனின் வீதியில் பாதாள சாக்கடை கழிவுநீர் வாய்க்கால் சாலை பணிக்காக ரூபாய் மூன்று கோடியில் டெண்டர் விடப்பட்டு கடந்த ஆண்டு டிசம்பரில் பணி துவங்கியது.
முதல் கட்டமாக சாலையின் இருபுறமும் கழிவுநீர் வாய்க்கால்களை ஆழ்படுத்தும் பணி தொடங்கியது. அதன் பிறகு புதிதாக கழிவுநீர் வாய்க்கால்கள் கட்டப்பட்டு அதன் மீது கான்கிரீட் சிமெண்ட் சிலாப் போடப்பட்டு வருகிறது. ஆறு மாதங்கள் முடிந்த நிலையிலும் இப்பணிகள் ஆமை வேகத்தில் நடந்து வருகிறது. இதனால் பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். மந்தமான பணியால் இந்த வீதியில் உள்ள கடைகளில் வியாபாரமும் முடங்கிப் போய் உள்ளது. பல மாதமாக ஆமை வேகத்தில் பணிகளை மேற்கொண்டு வருவது பொதுமக்களை அதிருப்தியடைய செய்திருக்கிறது. ஆர் எல் வி பேரவை மாநில இளைஞரணி நிர்வாகிகள் பட்டியலை ஆர் எல் வெங்கட்ராமன் ஒப்புதலோடு சிவகுமரன் வெளியிட்டார். ரவிவர்மன் தலைவராக நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார். புதுச்சேரி ஆர் எல் வி ஜனநாயக பேரவையின் தொகுதியின் அமைப்பாளர்கள், மாநில மாணவரணி, மகளிரணி, இளைஞரணி அமைப்பாளர்களும் பேரவையின் மாநில நிர்வாகிகளின் முதல் பட்டியலும் சமீபத்தில் வெளியிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தற்போது மாநில இளைஞரணி அமைப்பாளர் ரவிவர்மன் ஆர் எல் வி பேரவைக்கு மாநில இளைஞரணி மாநில நிர்வாகிகளின் பட்டியலை தயாரித்து அதனை மாநில தலைவர் சிவகுமரனுக்கு பரிந்துரை செய்திருக்கிறார். இதன் அடிப்படையில் சிவகுமரன் நிறுவன தலைவர் ஆர் எல் வெங்கட்ராமன் ஒப்புதலோடு மாநில இளைஞர்களின் நிர்வாகிகள் பட்டியலை வெளியிட்டார். இதில் ஆர் எல் வி பேரவையின் மாநில இளைஞரணி தலைவராக இதுவரை மாநில அமைப்பாளராக செயல்பட்ட ரவிவர்மன், துணைத் தலைவர்களாக நெல்லித்தோப்பு தொகுதியை சார்ந்த ஸ்ரீனிவாசன், தட்டாஞ்சாவடி தொகுதி மணிகண்டன், மங்களம் தொகுதி திவ்யராஜன், வில்லியனூர் தொகுதி வடிவேல், பொதுச் செயலாளர்கள் மணவெளி தொகுதி முருகராஜ், காமராஜர் நகர் தொகுதி சுதாகர், பொருளாளராக வில்லியனூர் தொகுதி சுரேந்தர், செயலாளர்களாக ஏம்பலம் தொகுதி பிரபு, கதிர்காமம் ரவிக்குமார், அரியாங்குப்பம் அரவிந்த்ராஜ், காமராஜர் நகர் சுதாகர், துணை செயலாளர்களாக மணவெளி தொகுதியை சார்ந்த சந்திரசேகர், கதிர்காமம் சத்யநாராயணன், காமராஜர் நகர் விக்னேஷ், காலாப்பட்டு மணிகண்டன் ஆகியோர் மாநில நிர்வாகிகளாகவும் பத்து பேர் கொண்ட மாநில செயற்குழு உறுப்பினர்களும் நியமிக்கப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து பொறுப்பேற்றுக் கொண்ட மாநில இளைஞரணி நிர்வாகிகள் அனைவரும் ரவிவர்மன் தலைமையில் நிறுவன தலைவர் ஆர் எல் வெங்கட்ராமன் அவர்களை அவரது இல்லத்தில் நேரில் சந்தித்து ஆசி பெற்றனர். புதுச்சேரியில் கடல் சீற்றம் இருப்பதால் கட்டுமர மீனவர்கள் கடலுக்குள் செல்வதை தவிர்க்குமாறு மீன்வளத்துறை அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
புதுவை மாநிலத்தில் கடந்த ஏப்ரல் பதினைந்தாம் தேதி முதல் ஜூன் பதினைந்தாம் தேதி வரையில் மீன்பிடி தடைக்காலம் கடைபிடிக்கப்படுகிறது. இதனால் விசை படகுகள் மீன்பிடிக்க செல்லவில்லை. ஆனால் கடற்கரையோரம் பாரம்பரிய முறையில் மீன்பிடிக்கும் வல்லம் நாட்டு படகுகள் மூலமாக மட்டும் மீனவர்கள் மீன்பிடிக்க செல்கின்றனர். இந்நிலையில் புதுச்சேரியில் இரண்டு நாட்களாக மிதமான மழை பெய்து வருவதுடன் கடல் சீற்றமாக உள்ளது. இதனிடையே கட்டுமர மீனவர்கள் கடலுக்குள் செல்ல வேண்டாம் என்றும் மீன்வளத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேலும் காந்தி சிலை கடற்கரை பகுதி உள்ளிட்ட இடங்களில் சுற்றுலா பயணிகள் கடலில் இறங்க போலீசார் அனுமதிக்கவில்லை. கொத்தவரி நத்தம் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய பிரம்மோற்சவ விழாவினை முன்னிட்டு ஒன்பதாம் நாள் நிகழ்வாக தேர் திருவிழா மற்றும் காத்தவராயன் கழுமரம் ஏறுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கொத்தபுரி நத்தம் பகுதியில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய பிரம்மோற்சவ விழா வெகு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. கடந்த பத்து நாட்களாக நடைபெற்று வரும் இந்த திருவிழாவில் ஒவ்வொரு நாளும் சுவாமி மின் அலங்காரத்துடன் வீதி உலா நடைபெற்று வருகிறது. மேலும் ஒவ்வொரு நாளும் சுவாமிக்கு அபிஷேக அலங்காரங்கள் செய்து மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டு வருகிறது. இதில் முக்கிய நிகழ்வாக ஒன்பதாம் நாள் திருவிழாவான இன்று சுவாமி திருத்தேர் வீதி உலா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் பொதுமக்கள் ஊரணி பொங்கல் வைத்து சுவாமிக்கு படையலிட்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து மாலை காத்தவராயன் சுவாமி கழுமரம் ஏறுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் காத்தவராயன் சுவாமி கழுமரம் ஏறி இறங்கி ஆரியமாலா காத்தவராயன் சுவாமி திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து காத்தவராயனுக்கு கும்பம் படைத்தல் நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து காத்தவராயனுக்கு பொங்கலிட்டு பக்தர்களுக்கு கும்பம் சாதம் பிரசாதமாக வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய அறங்காவலர் குழுவினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். சேத்ராப்பட்டு அருள்மிகு ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் ஆலயத்தில் பார்சாகை வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. வில்லியனூர் கொம்யூன் ஊசுடு சட்டமன்ற தொகுதி சேதராப்பட்டு பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் ஆலய பிரம்மோற்சவ உற்சவ விழா நடைபெற்று வருகிறது. பத்து நாட்கள் நடைபெறும் பிரம்மோற்சவ விழாவின் முக்கிய நிகழ்வான இன்று அம்மனுக்கு பார்சாகை வார்த்தல் விழா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனுக்கு கூழ் ஊற்றி தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். தொடர்ந்து அம்மனுக்கு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
மணக்குப்பம் மேகவர்ண மாரியம்மன் ஆலயத்தில் சாகை வார்த்தல் நிகழ்ச்சியும் செடல் நிறுத்தி உற்சவமும் நடைபெற்றது. வெளியூர் கொம்யூன் பஞ்சாயத்துக்குட்பட்ட மணக்குப்பம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள சுந்தரமூர்த்தி விநாயகர், பாலமுருகன், மேகவர்ண மாரியம்மன் ஆலயங்களுக்கு வைகாசி மாத சாகை வார்த்தல் நிகழ்ச்சியும் செடல் நிறுத்தி உற்சவமும் நடைபெற்றது. முன்னதாக கணபதி ஹோமத்துடன் விழா தொடங்கியது. தொடர்ந்து பொன்னியம்மனுக்கு பொங்கல் வைத்தல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வான இன்று பகல் பனிரெண்டு மணியளவில் சாகை வார்த்தல் மற்றும் செடல் உற்சவமும் நடைபெற்றது. நாளை அம்மனுக்கு மஞ்சள் நீர் உற்சவமும் நடைபெறும். விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் அறங்காவலர் குழுவினர் மற்றும் பொதுமக்கள் செய்து வருகின்றனர்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.